Hi friends, நீங்கள் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா எப்படியும் தமிழ்ல பார்த்துருப்பீங்க. நீங்கள் எல்லாரும் எதிர்பார்த்த வீடியோ தான் இது. இன்னைக்கு எங்களோட நிச்சயதார்த்தம். இதில் எப்படி சொல்கிறது, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஊர்ல இருந்து எங்கள் சொந்தக்காரங்க அவ்வளோ பேர் வந்திருந்தாங்க. நீங்கள் எல்லாரும் ரொம்ப எதிர்பார்த்துருப்பீங்க, இந்த வீடியோ தான் எதிர்பார்த்துருப்பீங்க, எனக்கு நல்லா தெரியும். இந்த வீடியோ நான் எப்படிமா இன்னைக்கு எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் ஆச்சு? 5 மணிக்கா?
ஆமா, 5ல இருந்து அப் டு 8 வரை.
5 மணிலேருந்து 7 மணி ஆயிடுச்சு. 2 மணி நேரம் ஃபுல்லாக என்னென்ன நடந்துச்சு எல்லாமே இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஸோ எதுவுமே ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக இந்த வீடியோ பாருங்கள். அதுக்கப்புறம் ஊர்லேருந்து எங்கள் அருமை தங்கச்சி வந்திருக்கா.
இவ தான் எனக்கு வந்து சேலை சட்டை போட்டு வரும்.
அதாவது இவளும் சேலை சட்டை இவ தான் இவளுக்கு எடுத்து கொடுப்பா, அப்படிதான் கொடுத்தா.
ஆமா,
அப்புறம் இவன் வந்து வீடியோ போடுறா, அனு ஜரன் அதான் ஐடி. இன்ஸ்டாகிராம்ல வீடியோ போடுறா. எல்லாரும் மறக்காம வந்து இது பண்ணுங்க. அவங்க ஐடியை நான் கீழே மென்ஷன் பண்றேன், எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்க. இவன் வந்து என் தங்கச்சி தான். நீங்க வந்து இந்த ஏதோ வேற ஏதோ பொண்ணு உன்னையும் சப்போர்ட் பண்றதே பெருசு, உன் தங்கச்சி சப்போர்ட் பண்றது இதா அப்படின்லாம் நினைக்காதீங்க. இவனையும் சப்போர்ட் பண்ணுங்க. இவளும் வளர்றத வச்சு எங்களுக்கு நல்லதுதான். ஸோ எல்லாரும் மறக்காம சப்போர்ட் பண்ணுங்க.
நாளைக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் வீடியோ இருக்குது. அதாவது உங்களுக்கு மூணாவது அறிக்கை. அது வந்து நல்ல கிராண்டா நாங்க எல்லா சொந்தக்காரங்களையும் கூப்பிட்டு வைக்கோம்.
மூணாவது அறிக்கை கிராண்டா போட்டு சூப்பரா இருக்கும்.
ஸோ
அதுவும் நான் வந்து மண்டே போடுவேன். இந்த வீடியோ வந்து நீங்க எல்லாரும் கண்டிப்பா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. எங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுக்கும் பிடிக்கும்னு நம்புறேன். அது மாதிரி எல்லாரும் மறக்காம என் மேரேஜுக்கு வந்துருங்க. நான் நிறைய பேர்த்த சொல்ல முடியல, நான் இருந்தாலும் கமெண்ட் பண்ற எல்லாத்துக்குமே நான் ரிப்ளை பண்றேன். நீங்க என்னென்ன கேட்கீங்களோ எல்லாத்துக்கும் நான் ரிப்ளை பண்ணுறதா தான் செய்றேன். நான் என்னோட இன்விடேஷன் கார்டை வந்து நான் கம்யூனிட்டி போஸ்ட்ல கொடுத்துருக்கேன். எல்லாரும் மறக்காம பார்த்து மேரேஜுக்கு வந்து எங்களை வந்து என்னது வாழ்த்துங்க, விஷ் பண்ணுங்க.
விஷ் பண்ணுங்க. ஸோ ஜனவரி 21 கண்டிப்பா.
சரி, கண்டிப்பா வந்துருங்க. நீ ஏதாவது சொல்ல விரும்புறியா?
இல்ல.
இல்லையா? அவ ஒன்றும் சொல்ல விரும்பலையா? அதனால இவ்வளவு பேர் எல்லாரும் ஃபாலோ பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட சொல்லுவா அவ. சரி ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
திராட்சை பழத்தை வைக்கணும்னாலும்
அந்த தட்டு அந்த இருக்குல்ல, அம்மா தட்டு வச்சிருக்காங்கல்ல, இந்த தட்டு அதுல வச்சிருவோம்.
இந்த சேலைக்கு மேல கொஞ்சம் போகுது. இதுலதான் வைக்கிறோம். இந்த குப்பையெல்லாம் இதுல போடுறது எடுத்து உள்ள வைங்க.
கேமரா மேன் தெரியாத உனக்கு? எங்க சில்லிட்டே தான் நீங்க ரொம்ப மேக்கப் பண்ணிருக்காங்க பாருங்க.
அத்தையை நல்லா பிரைட்டா அப்படி எங்க வைக்கணும்? உங்க ஆத்தி கொடுங்க கேப்போம். அந்த அந்த சேலை.
அந்த
மாப்பிள்ளைக்கு தம்பி நீங்க அப்படியே போகணும். நாங்க அப்பதான் பின்னாடியே வரோம்.
ஏய், நீ நான் வந்து போல.
வேகமா இந்த தெருவு சுத்தி அடுத்த தெருவுக்குள்ள தான் போகணும்.
இந்த இரு.
கட் பண்ணிட்டு
உள்ள வாங்க, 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 ரெடி வாங்க. இதா உள்ள அதே மாதிரி வச்ச ஒரு போட்டோ. அடிக்கா அடிச்சுட்டோ போலவே. அம்மா. அப்படிதான். பொண்ணு வீட்டு வந்து மாப்பிள்ளைய பார்க்க கூடாதுன்னு இருக்காங்க தெரியுமா? வளர்த்து வாங்க பாரு. ஏன் ரொம்ப சிரிக்காத, பயமா இருக்கு. சிரிக்கிறதுக்கு சொல்லியே விட மாட்டேன். 32 பல்லு தான் இருக்கா? எண்ணிட்டியா?
சொன்னா என்ன ஸ்ட்ராட்டஜி? ஒரு இடம் சேர்த்து ஷார்ட்ஸா மாத்திடலாம்.
ஒருத்தி பழக்கத்துக்கு கொண்டு வந்தா ரெண்டாவது போயிட்டாலாம் பாரு.
ஆ, இங்க பாரு.
ஆமா, டிரான்ஸ் யார் கொண்டு வந்தா?
கலா கலா பாதி வரத்துல போயிட்டுனேன்.
ஏய், நான் நிறைய கொண்டு வந்தேன். ஏங்க பாரு, போட்டோ பாரு. அப்படியே ரெடி இருங்க.
நிறைஞ்சாப்புல இருக்கணும்.
அப்படியா? சரி.
உள்ள வாழ போறது இல்லையா?
ஆ, சரி சரி.
அதனால செழிப்பா இருக்கணும். இன்னொரு தேங்காய் கொடுங்க.
இன்னொரு தேங்காய் எடுத்துட்டு வாங்க. தேங்காய்
நீங்க போய் வாங்கிட்டு வாங்க கடையில. இங்க எங்களுக்கு தான் வச்சிருக்கோம். நாங்க எங்களுக்கு தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். நீங்க தான் வாங்கிட்டு வரணும். ஆமா, நாங்க நிறைஞ்ச மனசோட நிறைஞ்ச இதான் கொடுப்போம் உங்களுக்கு. நீங்க அதே மாதிரி எங்களுக்கு கொடுக்கணும். நம்ம நீங்க வாங்கிட்டு வாங்க, கடையில போய் யாரையும் வாங்கி.
சரி, யாருன்னா
இந்தாங்க. வாங்கிக்கோங்க.
சரி, யாரும் ஆ, அப்படியே வாங்க. இங்க பாருங்க.
இந்த பிள்ளை.
அது பரவாயில்ல. அப்படியா? சரி, ரொம்ப சந்தோஷம்.
அங்கிட்டு போமா, இங்கிட்டு வாங்க. எல்லாம் இங்கிட்டு வாங்க தம்பி. ஆ ரைட், ஓகே.
இங்கிட்டு வாமா, இங்கிட்டு வா, அப்பா, இங்கிட்டு வா. ஆ, சரி கொடுங்க. ஆ, அப்படி பிடிமா.
அப்ப நவுண்டு. ஏன் இங்க மூஞ்சி பாருங்க. கேக்கீங்களா?
அது புது ட்ரெஸ் போடாண்டாமா?
ஓ, இதுக்குன்னு எடுத்துக்கிறோம். ஆமா, பாப்பா சேலைக்கு மேட்சான சட்டை இருக்கும்.
கல்யாணத்துக்கு தான் போட்டு.
சரி, உட்காரு, உட்காரு.
இருங்க, நான் சொல்றேன்.
நீ ஒண்ணு கை தட்டுங்கப்பா.
போட்டு விடுங்க.
இங்கே நீங்க
போட்டு விடுமா? நீ போட்டு விடுமா?
அந்த சைடு.
சும்மா பூசுறீங்க, தண்ணி கொடுங்க. காசு கொடுத்தா ஒருத்தர் பூசுறீங்க.
எடுக்கல.
கொடுக்க வேணாமா?
ஆமாங்க, ஆமா, போங்க.
காசு வச்சியா?
இங்க மறைச்சு.
காலை விடாதீங்க. ஏன்னா சின்ன பிள்ளை, அது சின்ன பிள்ளையா. இங்க பாருங்க, இங்க போட்டோ பாருங்க. இங்க பாருங்க, போட்டோ.
நீங்க வாங்க கூட.
உள்ள வாழணுங்க.
அந்தோணி, அந்தோணி, வா. ஏய், இரு வரேன். அவளை புடிங்க. ஏமா போயிட்டீங்களா? ஆமா.
யாருமே போட்டோ போடல.
நெத்தியில கொடுக்கணும், முடியில கொடுத்துருக்கீங்க. ஐயா, போட்டோ எடு. ஆமா.
கோவம் வருது.
அது
சந்திராக்கா போடல, அவன் வந்திருக்கால, வாங்க.
ஹோட்டல் இருப்பான்.
நாங்க
போட்டோ எடுப்போம். சின்ன பிள்ளைங்க. இது வேறயா?
ஜெனி, இங்க பாரு.
அம்மா, போட்டோ எடு.
சரி வந்துருங்க அத்தை, கண்டிப்பா.
இல்ல.
நீ பெரிய மனுஷன் தான் ஐயா, சின்ன பெண் நினைக்காத.
நான் சின்ன பையன் இல்ல.
நான் சின்ன பிள்ளை.
ஏப்பா, பாருங்கப்பா.
ஆமா, ஏப்பா, இந்த காபியை குடிக்க.
வேண்டாம் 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 வேண்டாம்.
அந்த ஊத்த சித்தி, சித்தி, ஜோ சித்தி, ஏ சம்சாரம் எடுத்து கொடுங்க சித்தி.
அந்த
ஏமாத்தணும்.
அவன் முடிச்சுக்கிட்டான் ஐயா. அவன் ஏமாந்துட்டான் ஏற்கனவே வந்தானோ.
அண்ணனை ஏமாத்த கூடாது.
அண்ணன் அவரு என்ன?
வாழைப்பழம் கொடுத்து மைனி ஏமாத்து.